இரண்டாம் படை வீடான Tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் Tamil Janam தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
நாங்கள் வேலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோம். நாங்கள் முருகரை த- தரிசிக்கிறதுக்கு நேற்றே வந்துட்டோம். க- அஹ் அலைகடலான ஜனங்க வந்திருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஸ்ட்ரீம்லைன் பண்ணிருக்கலாம். ஓகே தான். ஃபுட்டு கொஞ்சம் யாருக்கும் செட் ஆகலை, அதுதான் கொஞ்சம். மற்றபடி தரிசனம்லாம் நல்லா பார்த்துருக்காங்க எல்லாருமே.
கோயில் நிர்வாகம் நாலு மணிக்கு இல்லை ஏழு மணிக்கு திறந்து விடுறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. சாமி பார்த்ததுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சீக்கிரம் தான் நல்லா.
எல்லாம் தரிசனம் நல்லபடியாக முடியணும்னு Tiruchendur ஆண்டவரை கேட்டுக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நான் திருச்செந்தூருக்கு இதோட ரெண்டாம் டைம் வரேன். நான் எப்போவுமே முருகனுடைய பக்தர் தான். பக்தர்கள் அதிகமாக எதிர்பார்க்கலன்னா நினச்சதோட பக்தர்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மெயின்டெனன்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. சாமியை கொஞ்சம் பார்க்க முடியல, அது மட்டும் தான் எங்களுக்கு வருத்தம். இருந்தாலும் முருகனை நாங்கள் சந்திச்சுட்டு தான் ரெண்டு மணி சந்திச்சு தான் நாங்கள் வீட்டுக்கு போவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த கும்பாபிஷேகம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வந்து குன்றத்தூர்லேருந்து வரோம். ஆனால் இந்த இவ்வளோ வந்து நாங்கள் பார்ப்போன்றது நாங்கள் நினச்சி பார்க்கல. கும்பாபிஷேகம் பார்த்தது ஜனத்தில் பார்ப்போன்னு நினச்சி பார்க்கல. நீங்கள் பார்த்தது கடவுளோட செயல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னும் சாமி பார்க்கல, இனிமேல் தான் சாமி பார்க்க போகிறோம்.
எங்கள் அண்ணிக்கு எண்பத்தேழு வயசு ஆகுது. அவங்களையும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு கூட்டிகிட்டு வந்தேன். வந்து ரெண்டு நாளாக இங்கே இருக்கோம். எல்லா வசதியும் நல்லா செஞ்சுருக்காங்க. கா வந்த உடனே முதியோரில் கொண்டு பத்தே நிமிஷத்தில் சாமி காட்டிட்டாங்க. நாங்கள் சாமி தரிசனம் பார்த்துட்டோம். கும்பாபிஷேகம் முடிஞ்சு இன்னும் ரெண்டு நாள் இங்கே இருந்துட்டு தான் போக போகிறோம் நாங்கள்.
murugan அருளால் நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். முருகர் எங்களுக்கு நிறைய தந்திருக்காரு. இன்னும் வரக்கூடிய மக்களுக்கு எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி அவர் கொடுக்கணும். அள்ளி தரதுல அவர் வள்ளல். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு சந்தோஷத்துக்காக நாங்கள் தவந்தான் இருந்தோம். எங்களுக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்கும். இது நாள் வரைக்கும் நம்ம கும்பாபிஷேகத்தை பார்த்ததில்ல. நான் பிறந்ததுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடத்தியிருப்பாங்க. ஆனால் இப்போ நான் இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்ததுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சதுன்னு நினைக்கிறேன். அவர் எல்லாத்துக்கும் இங்கே வந்தால் அவர் என்ன வேணுமோ அது முதல்லயே கொடுத்துருவார். அந்த மாதிரி ஒரு தெய்வம். இந்த தெய்வத்தை இன்னைக்கு நான் பார்த்ததுல ரொம்ப என்னுடைய பிறவி பயனாக நான் நினைக்கிறேன். நல்லா ஏற்பாடு நல்லா பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் எங்களால் லாங்லேருந்து தான் பார்க்க முடிஞ்சுது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வச்சு பார்த்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ராஜலங்கார முருகனுக்கு அரோகரா. இன்று கும்பாபிஷேகம் காண வந்திருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் மனமார்ந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த ஆறுமுக பெருமாளின் அருள் கிடைக்க எல்லாம் வல்ல முருகப்பெருமாளை வேண்டி, ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈஸ்வரனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை கேட்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணமுணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆனபொருள் நீயருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே என்று எம்பெருமானை வாழ்த்தி வணங்கி எங்களுக்கு இந்த கும்பாபிஷேகத்தை காண வாய்ப்பை தந்த அந்த கடவுளுக்கும் தமிழ் கடவுளாகிய அந்த முருகனுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறோம்.
Are you ready to meet your life partner, the one who truly understands your values, your culture, and your dreams?
Join us this July eleventh and twelfth in Frankfurt am Main for a one-of-a-kind in-person matchmaking event for Hindu, Sikh, and Jain singles. Organized by Hindu Matrimonial Europe in collaboration with the trusted Hindu Matrimonial U S A team, known for eight years of successful matchmaking events. Visit h m europe dot org to register today. Email contact at h m europe dot org. Call slash WhatsApp plus four nine one seven five nine eight five nine one two zero, or just scan the Q R code, because your story deserves a beautiful beginning.